Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மனோஜ் வந்து என் பேரில் இப்போ பதினஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து அவங்க அப்பா போட்டாங்கன்னா அவ பேரில் தானே பொண்ணு, உன் பேரில் எதுக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக கேட்குறாரு. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு அமுச்சிட்டு அதை வந்து நான் மனோஜ்க்கு அனுப்புறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மனோஜுக்கே அமுச்சிட்டாங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. முத்து வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாரு. அதனால ரோகிணி வந்து அப்செட் ஆறாங்க. ரோகிணி வந்து மீனா கிட்ட போய் சண்டை போடுறாங்க. முத்து வந்து தேவையில்லாம கொஸ்டின்ஸ் கேட்கலாம் சொல்லாதீங்க, எங்க அப்பா காசு அனுப்பிச்சது உங்களுக்கு என்ன வயிறு தெரியுதா இல்ல பொறாமையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மீனா வந்து அந்த மாதிரி என்ன எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப எதுக்கு முத்து கொஸ்டின் கேக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து சொல்றாங்க, நான் எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து கார் வாங்கினப்போ நீங்க எப்படி காசு வந்ததுன்னு கொஸ்டின் கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நான் சண்டை வர வேணான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ரோகிணி போயிடுறாங்க. மீனா வந்து முத்துவை திட்டுறாங்க, நீங்க ரோகிணி விஷயத்துல கொஸ்டின் எல்லாம் கேட்கறத ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோகிணி ஏதாவது சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரோகிணி மேல கோவப்படுறாங்க. மீனா வந்து சமாதானப்படுத்துறாங்க. ரெண்டு பேருமே சிரிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து நடந்த விஷயத்த வந்து வித்யா கிட்ட சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு தினேஷ் வராரு. என் கல்யாணத்துக்காக ஒரு லட்சம் கேட்டிருந்தேன்ல, ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. மனோஜ் கிட்ட வந்து ஒரு லட்சம் கேக்குறாங்க. நான் வட்டியே இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், உன்னோட பிசினஸ்ல ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து நீ என்னோட லக்கி சாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. Thank you.